வணக்கம் Anthonyin Alapparaigal. இன்னைக்கு பாத்தீங்கன்னா ரெண்டாவது கடல் போயிட்டு வள்ளம் வந்து கரையை வந்துட்டு இப்பதான் விடிய நேரம் வந்தாங்க. தூங்கி எந்திரிச்ச உடனே பிள்ளைகள்லாம் மீனை பார்க்க ரொம்ப சந்தோஷம். கூட நிறைக்க இவி நீ வச்சிருக்கிறது என்ன மீனுமா?
கட்டா மீன்,
நீ வச்சிருக்கிறது பாரு, நீங்க வச்சிருக்கிறது சிங்கி.
சிங்கி.
கரெக்டா சொல்லிட்டாப்ல இவரு சிங்கி. பாத்தீங்கன்னா சிங்கி, அட இது கிளிச்சிங்கி தானே?
ஆ அம்மா இங்க பாரு, இங்க பாரு, இன்னொரு சிங்கி.
கிளிச்சிங்கி. சரி விடுங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா மட்டை சிங்கி, கண்ணாடி பாறை. இது என்னதுடா?
இது என்னதுமா?
இந்த இதான் கலவா தானே?
புள்ளி மீன்,
இது வந்து பாத்தீங்கன்னா கலவா. அத்தாடி துடிக்க துடிக்க இருக்கு. மாங்கு கூட கையில வழுக்குது பாருங்க. இந்த கலவா பொரிச்சு சாப்பிட்டா வேற லெவல் டேஸ்டா இருக்கும். நம்மளுக்குமா வேற என்னென்ன இருக்குன்னு பாப்போம்.
நத்தி மீன்,
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வங்கடை, நானுங்க தான் வெலை மீன், அதுக்கப்புறம் நாக்கு மீன், எல்லாமே வழுக்குதுமா.
இந்தா தூக்கிய அழுகிட்டு இருக்கு.
புது இப்போ வந்து மீன்ல
இது மண்ணுக்குள்ள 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 புதையும் இந்த மீன்.
அடியா. இன்னைக்கு இவ்வளவு மீன் வீட்டுக்கு கறிக்கு கொண்டு வந்திருக்காங்க. நாங்க எல்லாரும் இதுல இருந்து ஷேர் பண்ணி எடுக்கணும்.
நாங்க சுட்டு திங்க போறோம்.
ஆமா, அடுத்து பாத்தீங்கன்னா நம்ம மூக்கையூர்ல கொஞ்சம் இப்பதான் மழை வர ஸ்டார்ட் ஆயிருக்கு. அதே கழுவிடுவோம். மழை மழை வேற ஸ்டார்ட் ஆயிட்டு இன்னும் ஆமா வரல. வியாபாரத்தை மீன்லாம் கொடுத்து முடிச்சுட்டு தான் ஒரு வீட்டுக்கு வருவாங்க. அவங்க வந்த உடனே இதெல்லாம் சமைச்சு நம்ம வீடியோ எடுப்போம்.
வாங்க
வீடியோக்குள்ள போலாம்.
வீடியோக்குள்ள போலாம் போலாம்.
போலாம்.
இது சுட்டு திங்கலாம்.
சியான்ரா பாத்துக்கிறீங்க, அவங்க சைஸுக்கு ஏத்தாப்புல ஒரு குட்டி மீன் எடுத்துக்கிட்டா. இது என்ன மீன் தான்?
நெத்திலி மீன்,
ஆஹா, என்ன மீன் தான் சொல்லுங்க தான். என்ன மீனுமா?
கண்ணாடி பாறை.
கண்ணாடி பாரு.
இது கட்டா.
சொல்லவே மாட்றாடா அந்த. இப்ப பாத்தீங்கன்னா கொண்டு வந்த எல்லா மீனையும் ஆளு கொஞ்சமா பகுந்து எடுத்தாச்சு. எடுத்துட்டு இதுல ரெண்டு ஃபேமிலிக்கு ஏத்தாப்புல நிறைய மீன் வந்து எடுத்து போட்டிருக்கேன். கண்ணாடி பாறை, அந்த நாக்கு மீன், இந்த கொஞ்சம் ஒரே ஒரு வெலை மீன் கிடந்தது, ஒரு மட்டை சிங்கி எடுத்து போட்டு வச்சிருக்கோம். இதை இன்னைக்கு சூப்பராக குழம்பு வச்சு பொரிச்சு நம்ம குடும்பத்தோடு சாப்பிட போறோம். ஆஞ்சுக்கலாம்.
அம்மா அது என்ன மீன்?
இதா
நீ வெட்டுற மீன்.
பாறை. காலங்காத்தால மழை வேற வந்து எல்லா இடமும் நச நசன்னு ஆயிடுச்சு.
அம்மா கண்ணாடி பாறை மூளை
என்னமே கண்ணாடி பாறை மூளைய.
அதானே இருக்கு. தூக்கிட்டு
சரி எனக்கு தெரியாம போச்சு.
இந்த ஒரு ரெண்டு ரெண்டு கண்ணு நோண்டி எடுத்துனுங்க.
ரெண்டு கண்ணு தான் இருக்கும் உனக்கு, ரெண்டு கண்ணு தானே இருக்கு.
உனக்கு ரெண்டு கண்ணு தானே இருக்கு. இதுக்கு இத்தனையோண்டு கண்ணு தான் இருக்கு. அச்சோ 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 பனிக்கிற கட்டிருச்சோ ரெண்டு பேரும் அம்மா சிக்கிச்சோ.
என்னது? அச்சா அச்சா அச்சோ,
பாலை கீழே கொட்டிச்சு.
பால் கீழே கொட்டிருச்சாவா?
ரெண்டு பேரும் அம்மா கிட்ட
நவல்றா. ஐயோ, இந்த குட்டி வாளி வச்சுக்கிட்டு தெரியுதா?
காலையில் காப்பி ஏற்றும் போது கொட்டுச்சே, அப்போ அந்த பாட்டு பாடணும்.
ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் வழுக்கும், ஐஸ் மீனும் வழுக்காது,
இதை வழுக்காதா? வழு வழுக்காத.
எல்லாமே வழுக்கும்.
அப்ப இது மட்டும் வழுக்காத.
பணங்கிறதுக்கு இருக்கு.
ம் மாடியோ இவ்வளோ மீனே ஆயிரத்துக்குள்ளான ஒரு வழியாயிருச்சு.
ஏம்மா நைன்டி கிஸ்ஸு போ அங்கிட்டு போ. நைன்டி கிஸ்ஸு என்னதுடா?
நீங்க காட்டுமா நைட்டு கிட்ஸ? உனக்கு சுத்த தெரியுமா அது? ஆ,
சை எர்றா வா.
இந்த முட்டாயெல்லாம் வாங்கி சாப்பிட்டதை விட விடிய விடிய விளையாண்டு தானாவே கரைஞ்சிரும் அது.
உள்ள வரவா?
ஆ வாங்கண்ணே.
நான் இந்த மீன் வெட்டி தரேன் நானே. இது போல பெருசு மீனை எப்படி வெட்டுறீங்க நீங்க?
இந்த ஊருண்ணே?
வெட்டி தாங்க இதை மட்டும்.
நம்ம ஊரு
அவன் மதுரை அலங்காநல்லூர் வந்திருக்கோம், ஜல்லிக்கட்டு நடக்கும், அங்கே வந்து வந்திருக்கோம்.
அலங்காநல்லூர்ல ஜல்லிக்கட்டு. நீங்கண்ணே?
ஆ, நாங்கள் அலங்காநல்லூர் தானே.
நீங்க
பாலமேடு, பாலமேடு பக்கத்துல சாத்தியாரண்ணே, கெங்கமுத்தூர்.
அலங்காநல்லூர் ரெண்டு பேருமே மாடுபிடி வீரர்களா?
ஆமாம், அப்புறமா அண்ணன் வந்து பார்க்குறவரு, நான் பாடு பிடிக்கிறவரு
இது வந்துக்கிட்டு பார்வையாளர், நீங்க வீரர்,
வீரர். என் பேர் கார்த்தின்னு சொன்னா தெரியாது, எஸ்கே சொன்னா தெரியும்ல.
எஸ்கே வீரர். இவர் வந்துக்கிட்டு உண்மையிலேயே மாடுபிடி வீரர்னு சொல்றாங்க. நம்மளுக்கு இப்ப கேட்கும் போதே ஆச்சரியமா இருக்கு. ஏன்னா ஒரு மாடுபிடி வீரரை இது வரைக்கும் நம்ம லைவா பார்த்தே கிடையாது. இவ்வளவு சிம்பிளா இருந்துகிட்டு அவ்வளவு பெரிய மாடை எப்படித்தான் அடக்குறாங்கன்றது பார்க்க சொல்றா நம்புற மாதிரியா இருக்கு, நம்ப முடியல. ஆனா உண்மையிலேயே வந்துகிட்டு உடம்பு, பலம், சைஸ் இது எதுவுமே வீரத்துக்கு முக்கியம் கிடையாது, மனம் மட்டும்தான்.
மனம் தைரியம் தான் ஃபஸ்ட் முக்கியம்.
அதை அண்ணன் ப்ரூவ் பண்ணியிருக்காப்புல, ரொம்ப சந்தோஷம்.
ஆ, இது வெட்டி எப்படி தரீங்கன்னு பார்த்து பார்க்க போறேன்.
இப்ப என்னன்னா இந்த திருக்க மீனை வந்து வாங்கியிருக்காங்க நம்மள்ட்ட.
இப்போ
இதை வெட்டி அண்ணன் வெட்டி கேட்கறாங்க. இது எப்படி வெட்டுன்றதையே முதல்ல பார்க்கணும். இது வரைக்கும் பார்த்தது இல்லையா? எப்படி வெட்டுன்றதே ஃபர்ஸ்ட் பார்க்கணும்.
இது நாங்கள் ஆடுனா வந்து கழுத்து அறுத்துருவோம், நீங்க இது எப்படி அறுக்குறீங்கன்னு பார்த்து பார்க்கறதா வந்திருக்கோம்.
ஆடுனா கழுத்தறுத்துருவாங்க. ஆடுனா ஒரே வெட்டு தானே தலைய.
ஒரே வெட்டு தான் வெட்டி கழுத்தை வச்சு ஆட ஊசுவாங்க. இது எப்படி வெட்டுறாங்கன்னு ஃபர்ஸ்ட் பார்க்கத்தான் வந்திருக்கோம். இது கவுர்ல எப்படி டெக்னிக்கலா போறீங்க? ஆடு கழுத்தை கட்டுற மாதிரி கட்டுறீங்களா? எனக்கு அதுக்கு அதுக்கு ஓ ரைட்.
அது மூக்குக்குள்ள உள்ள விட்டு அப்படியே இருக்கு.
ம் வரப்போங்க.
சுமி, இன்னொரு ஆச்சரியம் என்ன தெரியுமா?
ம் ம்
நம்மளோட நூத்தி பதிமூணாவது சப்ஸ்கிரைபர்
ஆ
நூற்றி பதினொன்று முதல் முதல் வீடியோ போட யாருமே பார்க்க மாட்டாங்கன்னு நினைச்சேன். நான் ஒரு சப்ஸ்கிரைபர் தான் சப்ஸ்கிரைப் பண்ணி அதோட வீடியோ பார்த்தேன் நல்லா.
ம்
அப்புறம் பார்த்தா திடீர்னு வந்து ஒன் கே அப்படி ஆக டக்கு டக்குன்னு பார்க்க உங்க வீடியோ வந்து நீ சமைக்கிற டேஸ்ட் என்னன்னு தெரியல, அது அளவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டாங்க.
கண்டிப்பா இன்னைக்கு சாப்பிட்டு போங்கண்ணே வீட்டுல.
கொண்டா
சாப்பிடணும் அப்படின்றா.
இது அறுக்குறீங்களே, உங்க அச்சமெல்லாம் இருக்காது அக்கா? கையில அறுக்கும் போது கையில கட்டுருவோம்னு நினைக்க மாட்டீங்களா அக்கா?
ஆஹா,
ஆ கை இருக்க மாதிரி அறுத்துறீங்க அக்கா டக்கு டக்குன்னு.
கை வெட்டிருக்கீங்களா?
ஆ வெட்டிடுமான்னு பார்க்குறேன்.
ம்.
அது சார் பாருங்க கத்தி வேற. மூணு வேற பத்து. பண்ண மாட்டாங்க போயிட்டாங்க. யூடியூப் சேனல் அது நானே பார்த்துக்கிறேன் பார்த்துருக்கேன்.
ஆ அந்தோணியுமே அவங்க ரெண்டு பேருமே Anthonyin Alapparaigalum அது அது உங்கள் மீனவன் ரெண்டு பேருமே ரொம்ப
ஒரு சில நான் பெரிய யூடியூப் சேனல் அப்படி பார்க்கணும். நான் நிறைய பார்த்துருக்கேன்.
அந்த தலக்க உருவம் இல்லாம இயல்பா பேசி எங்களுக்கெல்லாம் ரசனா கொடுத்து சாப்பிட வச்சாங்க. ஆமா.
வேற யாரும் பண்ணுவாங்களான்னு தெரியல.
பாப்பா என்ன எல்லா மீனையும் ஆஞ்சி எடுத்துக்கிட்டாச்சு. அடுத்து வந்து உப்பு கல் உப்பு போட்டு உடச்சி எடுத்துக்கணும். போதே சுட சுட மீன் குழம்பு இருக்குன்னு எதிர்பார்த்தீங்கல்ல? ஆமா
ஆமா,
ஆமே, நானும் அப்படிதான் நினைச்சேன். எப்படி நீங்க மீனை போட்டு வர்றதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும், அதுக்குள்ள குழம்பு வச்சு பொரிச்சிடலான்னு கரெக்டாக வந்துட்டியே.
அடலை பொறிக்கலையா?
ஆ ஆமா, அடல் பொரிக்கணும்.
அடலை பொறிக்கல.
இது உனக்கு தே
பார்த்தீங்கன்னா நம்ம மீன் ஆஞ்சிட்டு வந்தாச்சு, குழம்பு கூட்ட போறோம். இப்போ இது பார்த்தீங்கன்னா மீன் பொரிக்கிறதுக்கு தனியாக நாக்கு மீன் எடுத்து வச்சுட்டேன். இது வந்து குழம்பு வைக்கிறதுக்கு அந்த வெலை மீன் அந்த பாறை இதுகளை அப்படியே எடுத்து வச்சாச்சு. நம்ம இந்த பெரிய சட்டிக்குள்ளே தான் நம்ம வந்து குழம்ப கூட்ட போகிறோம். குழம்பு கூட்டுறதுக்கு ஒரு மண்டை கமெண்ட் சொன்னால மண்டை இல்லாமல் இருந்தா நல்லா.
நாக்கும் இல்லை, இன்னும் ஒரு மண்டாரம்.
ஒரு ரெண்டு தக்காளி, ஆறு ஏழு பச்சை மிளகா எடுத்து போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் அரைச்ச தேங்காய் நிறைய. ம் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு குழம்பு மசாலா பொடி உங்களுக்கு வேணும்னா கண்டிப்பாக நாங்கள் கொடுக்குற நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணி வாங்கிக்கிறீங்க.
ஏய் இந்த எடுத்து எடுத்து வை.
குழம்பு மசாலா மட்டும் இல்லை, நம்மகிட்ட நம்மகிட்ட மீன் பொரியல் மசாலா பொடியும் இருக்கும். உண்மையாகவே அருமையாக இருக்கும். ஒரு தடவை வாங்கி ட்ரை பண்ணி பாருங்க. அந்த க அந்த ரெண்டு அண்ணமார் அந்த கருவா எடுத்து கொடுப்போயிருக்கான். போட்டு நல்லா குழம்ப கிண்டி விட்டு அந்த தக்காளியை அப்படி இதை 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 உடைக்கிறதுக்கு தான் எனக்கு நிறைய தெம்பு தேவைப்படும். பண்ணிக்கணும் அவ்வளோதான்.
என்ன?
குழம்பு குழம்பு கூட்டியாச்சு, அடுப்புல தூக்கி வச்சுக்குவோம். வெளியே தான் குழம்பு வைக்கணும். ஆனால் சரியான குழம்பு அது வாட்டுக்குள்ள அடுப்புல கிடக்கட்டும். நம்ம வந்து மீனை விரைய வச்சிடலாம் மிளகா பொடி போட்டு. இது வந்து நம்ம வீட்டு பொரியல் மசாலா பொடி, இதுவும் தேவையான அளவுக்கு போட்டுட்டு என்னதான் நம்ம கொரியன் மசாலா பொடி போட்டாலும் நம்ம இந்த குழம்பு மசாலா பொடி டேஸ்ட் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால அதுல கொஞ்சம் மீனுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டு மீன். ஏய் வரமாட்டேங்குதே. தோசைக்கல் அடுப்புல வச்சு எண்ணெய் ஊற்றி வச்சுட்டோம். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. விரை வச்சிருக்கேன் மீனை போட்டுருவோம்.
My favourite mean.
எல்லாரோட ஃபேவரட் மீன். நாக்கு மீன் பிடிக்காதவங்க இந்த உலகத்திலேயே இருக்க மாட்டாங்க. ஆனா நான் இந்த மீனை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இங்கே வந்து தான் சாப்பிட்டேன். இது பெரும்பாலும் வள்ளத்துலான வருவாடா. அதனால அப்பா கோர்ட்டுக்கு போறதுனால கூட வந்திருக்காரு. குழம்பு கொதிச்சிருச்சு, நல்ல மணம் வருது கமகமன்னு. நான் கொதிக்கிறதுக்கு முன்னாடி மீனை போட்டோம்னா பாருங்க, நல்லா மீன் உடையவே செய்யாது. இங்க பாத்தீங்கன்னா இங்க மீன் வந்து இங்க பொரியல் பொரிஞ்சிருச்சு. நம்ம பரட்டி விட்டுக்கலாம். மீனை பொரிச்சாச்சு. நாட்டு மீன் என்ன கையில சுட்டுட்டே.
மே மே
மே ஏய் வெளியே ஒரு மாடு கத்துது, அடிச்சு பத்தி விடுடா. எவனே அது பத்தி விடு, போ ஓடு.
சுமே
இல்ல நாங்க இல்ல ஊற அவனை ஊற தண்ணி இருக்கு, எடுத்து போய்.
சுமே நான் தான் சுமே சுமே
வெளியே இருக்கிற சொல்லிட்டேன்.
சுமே ஒரே ஒரு மீன் திங்க கேட்க கொடுக்க மாட்டேன். அதாவது சும்மா வாய்க்கு வந்தாலும் பேசக்கூடாது சார். மீன் பொறிக்கிற இடத்துல உட்கார்ந்துருந்தா எச்சி உருமா இல்லையா மனிதனுக்கு? ஒரு அடல்னா
எங்க மாம்ஸ்க்கு சிக்ஸ் பேக்ஸ் இருக்குல்ல.
கொதிக்குதுடா. நம்ம டேஸ்ட்.
அரே போ, படம் தான் எடுத்துட்டு அளவுக்கு இது பண்ற போ.
ஒரு ஐடியா பண்ணுமா? சோறு மீன் தின்னு, சோத்து மீன் தின்னு. ம்
அவ்வளவுதான். தாளிச்சான எல்லாம் எடுத்து போச்சு ஸ்கின்னு. பாவம் பிள்ளைங்க கதறது கிடந்து.
வச்சாச்சு, தாளிக்க போறோம். எண்ணெய் ஊத்திக்கலாம். இந்த ஜஸ்டின் எல்லாம் அஞ்சு ரூபா கிடக்கு.
நான் தான் போட்டேன். ஐயோ, எதுக்காட்டும் உதவும்.
வெந்தயம் உள்ள போட்டு ஐயா, வெந்தயம் பொரிச்சிட்டு வெங்காயம். அடுத்து பாத்தீங்கன்னா கருவேப்பிலை எங்க வீட்டுல இல்ல, அதனால எங்கிட்ட முருங்கை மரம் இருக்கு, முருங்கை இலை போட்டுக்கலாம். இதுவும் நல்ல வாசமா இருக்கும். தாளிச்சாச்சு.
சுக்கமே என்றாலும்
இந்த சோத்தை லைட்டா தூக்கி அதில் ஊற்றுங்க. குழம்பு பொரிஞ்ச மீனோட குழம்பு ஊற்றி குழம்பு மீன் வைக்கிறீங்க இல்லைன்னா.
ம்.
பிடிச்ச மீன் பொரியல்
மாமி மாமி
அப்படியே
மாமி மாமி மீ
சோத்தை போட்டு ஆளுக்கு ஒரு மீன் சாப்பிடுவோம்.
வந்து போயிட்டு வந்து
சத்தமா
சுட சுட சோத்தை போட்டு குழம்பு வச்சு
இருக்குது. வந்து பாருங்க, சாப்பிடுங்க.
தொடிக்க தெடிக்க மீனை பிடிச்சிட்டு வந்து அப்படி குழம்பு வச்சு மழை பெஞ்சதுக்கும் அதுக்கும் எப்படி இருக்கும் தெரியுமா? நம்ம பேசவே தெரியாதுமா.
நல்லா
ஒரு ரூபாய் கூட எடுத்து வைக்கலாம். இன்னும் நீ
ஐயோ,
என்ன வெள்ளை
சாப்பிட்டுட்டே அதுக்குள்ள
அம்மா பாய.
பச்சைக்காய் வரைட்டாங்க.
நாலு பச்சைக்காய் போட்டு வரையிட்டேன்.
அவன் அப்புறம்
குழம்பு பச்சைக்காய்னாலே பயங்கரமா இருக்கு.
குழம்பு பச்சைக்காய் தான் அவன் சாப்பிடுறத பார்த்தா நமக்கே நெஞ்சு எரியும்.
அப்பா அப்பா அப்பா, நீ பாய போட்டிய சாப்பிடுறதுக்கு.
நீ எல்லாம் மனுஷ ஜென்மம்.
இந்த மசாலா ஒரு டேஸ்ட் தாங்க, வேற லெவல்ல இருக்கு.
என்ன மசாலா?
நம்ம மசாலா, நம்ம வீட்டு மசாலா. இந்த மசாலா வேணும்னா கொடுக்குற நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்க. இதே டேஸ்ட்ல நீங்க குழம்பு சாப்பிடலாம்.
கருவாடு மீன் எல்லாமே.
எல்லாம் மீனா?
இந்த அடலை மீனவர்களோட ஃபேவரட் மீன் என்னன்னு கேட்டால் அடலை தான் சொல்லுவோம். அது செமையான சாப்பாடு. இதே மாதிரி மீன் நீங்க சாப்பிடணும்னா மதுரையில இருந்தீங்கன்னா சொல்லுங்க, கண்டிப்பா மதுரையில எங்க இருந்தாலும் மீன் கொடுத்து விட்றோம், பஸ்ல போட்டு விட்டுருவோம்.
என் பாக்க வச்சு
இதே மாதிரி ஃப்ரெஷ்ஷாக கடைக்காரிலே எடுத்து அனுப்பி விட்ருவோம். நான் கொடுக்குற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க.
அப்பா.
கருவாடு மசாலா எந்த இதுனாலும் நம்மகிட்ட கான்டாக்ட் பண்ணுங்க. தரமான முறையில் சூப்பராக தயாரிக்கப்பட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நிறையா லைன்ல நம்ம அருப்புக்கோட்டை, கமுதி, எங்கேருந்து மீன் வேணும்னாலும் சொல்லுங்க. ஏன் ஊரை மென்ஷன் பண்ணி சொன்னோம்னா இப்போதைக்கு நம்மள்ட்ட வந்து இந்த அளவுக்கு தான் பண்ண முடியும். இனி வர்ற காலங்களில் எல்லா ஊருக்கும் பண்றதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
இப்போதைக்கு அருப்புக்கோட்டை, மதுரை இந்த லைனில் நீங்கள் மீன் வேணுமா சொல்லுங்கள், கண்டிப்பாக பஸ்ஸில் கொடுத்து விட்ருவோம். நிறைய பேர் வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Anthony Alapparai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். இதே மாதிரி நல்ல சுவையான, நல்ல தரமான, நல்ல டேஸ்டான மீன் சாப்பிடணும்னா நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்க. இங்கே எப்பவும் சாப்பிடலாம். டாடா பாய். இது.